இந்தியாவின் காவல் பிரிவில் மட்டுமின்றி ராணுவ படைகளும் கூட நாய்கள் இடம்பெற்றுள்ளன. ராணுவ வீரர்களைப் போல ராணுவ நாய்களுக்கும் பணிக்காலம் மற்றும் ஓய்வு பெறுவதற்கான காலம் இருக்கிறது. ராணுவத்தில் பணியாற்றிய வீரர்களுக்கு அவரவர் படிப்பு மற்றும் அவர்கள் வகித்த பதவி சார்ந்து வேறு அரசு வேலைகள் தரப்படும். ஆனால் ராணுவத்தில் நாட்டுக்காக பணியாற்றிய நாய்களுக்கு என்ன நிலை ஏற்படுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? RTIயில் இருந்து கிடைக்கப்பட்டதாக கூறப்படும் பதிலில் ஓய்வு பெறும் ராணுவ நாய்கள் வலியற்ற முறையில் கொல்லப்படும் என்று கூறப்படுகிறது. ஓய்வு பெறும் ராணுவ நாய்களை ஏன் கொல்கிறார்கள்? ஓய்வு பெறும் நாய்களை மட்டும்தான் கொல்கிறாரா? இதற்கான காரணங்கள் என்ன என்று இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ராணுவ நாய்கள் மட்டுமல்ல, குதிரைகளும் கூட உடற்தேர்வு குறைபாடு அல்லது நோய்வாய்ப்பட்டு போகும்போது ஓய்வு பெறும் காலத்தை எட்டும் போது கொலை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. ஈதானேஷா என்று கூறப்படும் மனிதர்களால் வலியின்றி பிராணிகள் கொலை செய்யப்படும் முறையில் ராணுவ நாய்கள் மற்றும் குதிரைகள் கொலை செய்யப்படுகின்றது. இது பற்றி ராணுவ உயர் அதிகாரிகள் கூறும்பொழுது, ஒவ்வொரு ராணுவ நாயும் ஏதோ ஒரு சிறப்பு பிரிவில் பயிற்சி பெறுகின்றன. வெடிகுண்டு கண்டுபிடித்தல், பாதுகாத்தல், விபத்து, காயம் பட்டவரை கண்டறிதல், காலாட்படை ரோந்து, கண்காணிப்பு என்று பல திறன் வேலைகளும் ராணுவ நாய்கள் பணிபுரிகின்றன. ராணுவ நிபந்தனைகளின்படி தெரியாதவர்கள், தவறானவர்களின் கைகளில் ராணுவ நாய்கள் நோய்வாய்ப்பட்டோ திறன் இழந்தோ ஓய்வு பெற்ற பிறகோ சிக்கினால் அதனால் ஏதேனும் தவறுகள் ஏற்படலாம். அதனால் தேசத்திற்கு அபாயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. இதனால்தான் ராணுவ நாய்கள் சில காரணங்களால் ராணுவ பணியிலிருந்து விலகும் நிலை ஏற்படும் போது நிரந்தரமான நிம்மதியான உறக்கம் அளிக்கப்பட்டு பிரியாவிடை பெறுகிறது என்று கூறுகிறார். பொதுவாக ராணுவ பிரிவில் Labradors, German shepherd, Belgian shepherd போன்ற வகைகளை சார்ந்த நாய்கள் தான் பயன்படுத்தப்படுகின்றன. இவற்றிலும் அவற்றின் குணாதிசயங்கள், காலநிலைக்கு ஏற்ப மாற்றங்கள் மற்றும் அவற்றின் இயற்கை பண்புகள், பழகும் விதம் கொண்டுதான் இராணுவத்திற்கு தேர்வு செய்கிறார்கள். பெரும்பாலும் குண்டுகள் கண்டுபிடிக்க, ரோந்து போன்ற பணிகளுக்கு மட்டுமே ராணுவ நாய்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் அவைகள் சோர்வடையவும் ஆரோக்கியம் குறைந்து போகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அவற்றுக்கான பயிற்சிகள் நிச்சயம் தொடர்ந்து அளிக்கப்படும். ஒருவேளை காயங்கள் ஏற்பட்டோ நோய் உண்டாகியோ வயது மூப்பினாலோ அவற்றால் தொடர்ந்து இராணுவத்தில் பணிபுரிய முடியாது என்ற நிலை ஏற்படும் போது வலியற்ற முறையில் கொல்லப்படுகின்றன. ஏன் பாதுகாப்பானவர்கள் கைகளில் ஓய்வு பெறும் நாய்களை ஒப்படைக்க கூடாது என்ற கேள்வி சிலர் எழுப்புகின்றார்கள். ஆனால் அவை வளர்ந்த விதம், அவை பெற்ற பயிற்சி போன்றவை மிகவும் ரகசியமானவை. அவற்றை பொதுமக்கள் கைகளில் அவ்வளவு எளிதாக கொடுத்து விட முடியாது. எனவேதான் வேறு வழி இல்லாமல் அவை கொலை செய்யப்படுகின்றது. இராணுவம் அல்லது இராணுவத்தினர் ஒன்றும் கடவுள் இல்லை. அவர்கள் எப்படி ஒரு உயிரை பறிக்கலாம் என்று சிலர் விலங்குகள் ஆர்வலர்கள் கூறியிருக்காங்க.
ஓய்வு பெறும் நாய்களுக்கு உண்ண உணவும் தங்க இடம் மட்டும்தான் தேவை. அதற்கான நிதியை ராணுவம் நிச்சயம் ஒதுக்கலாம். அவற்றை சாகும் வரை பாதுகாக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். விலங்குகள் பாதுகாப்பு அமைப்பான பீட்டாவை சேர்ந்த ஒருவர், விலங்குகளை ஏதோ சும்மா கொன்றுவிட முடியாது, தங்க வைக்க இடமில்லை, பாதுகாக்க முடியாது, பயனில்லை என்றாலும் கொலை செய்வது தவறு. ஆனால் வேறு வழியின்றி இராணுவத்தின் நாய்கள் வலியற்ற முறையில் இறக்கும் நிலை தொடர்ந்து வருகிறது என்று அவர் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. வெளியிலிருந்து பார்க்கும் நமக்கே நாய்கள் கொல்லப்படுவது சோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் அதை தன்னுடனே வளர்த்து பயிற்சி அளிக்கும் நபர்களால் அவ்வளவு எளிதாக கொலை செய்துவிட முடியாது. வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் பிரிந்தாலே கண் கலங்கும் ஆட்கள் இருக்கிறார்கள். இது நாட்டிற்காக வளர்க்கப்படும் நாய்கள். இவற்றுக்கு அளிக்கப்படும் பயிற்சிகள், அவை தனது வேலையின் போது கண்டறிந்த அனுபவம் பெற்ற விஷயங்கள் யாவும் மிகவும் ரகசியமானவை. ஒருவேளை தவறான ஒரு கைகளுக்கு சென்றால் நிச்சயம் அது அபாயமான காரியங்களுக்கு பயன்படுத்தப்படலாம். ஆகவேதான் ராணுவ நாய்கள் கொலை செய்யப்படுகின்றன. கொலை செய்யப்படும் நாய்களை மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படுகின்றன என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.